எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது மீன் மண்டையை வச்சு இன்றைக்கி குழம்பு வைக்க போகிறோம். நிறைய பேர் இந்த மீன் மண்டையை வெட்டி கீழே போட்டுடுறாங்க. அந்த நடுவே இருக்கிற பீஸ் மட்டும் தான் குழம்பு வைக்கிறாங்க. அந்த மீன் மண்டையில் எவ்வளவு மருத்துவ குணம் இருக்குதுன்னு நிறைய பேர்த்துக்கு தெரியறதில்ல. ஐயா அது வேண்டான்னு போட்டுடுறாங்க. நிறைய மருத்துவ குணம் இருக்குது மீன் மண்டையில். எல்லா மீன் மண்டையுமே போட்டு நம்ம குழம்பு வைக்கலாம், நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மண்டையில் இருக்கிற பீஸை நீங்கள் எடுத்து சாப்பிடாட்டியே அந்த குழம்ப ஊற்றி சாப்பிட்டாலே போதும். அவ்வளோ அந்த குழம்புல எல்லாமே சார்ந்துருக்கும். அந்த மண்டையில் உள்ளதெல்லாம் இறங்கி அதை சாப்பிட்டாலே நிறைய மருத்துவ குணம் இருக்கும். அதனால் இன்றைக்கி நெய் மீனோட அந்த மண்டையை வச்சு தான் நம்ம இன்றைக்கி குழம்பு வைக்க போகிறோம். வித்தியாசமாக சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ அது எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். மீன் மண்டை நான் பாருங்கள் நிறைய எடுத்து வச்சுருக்கிறேன். பாருங்கள், எல்லாமே நல்லா கழுவிட்டு சுத்தமாக அந்த உள்ளே வந்து அந்த செகுலெல்லாம் இருக்கும். செகுலுன்னா அந்த ஒரு மாதிரி இருக்கும். அந்த இந்த சைடில் தாடையிலலாம் முடி முடியாக இருக்கிற மாதிரி இருக்கும் உள்ளே எல்லா மீனிலையுமே. அதுக்கு பேர் செகுலுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். பாருங்கள், இதெல்லாம் நல்லா கறி பீஸு தான். எல்லாம் எடுத்துகிட்டு சுத்தமாக கழுவி வச்சுருக்கிறேன். கழுவி நல்லா வெட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து நெய் மீனுங்கிறதுனால நிறைய நம்ம எண்ணெயெல்லாம் ஊற்ற வேண்டாம். இதில் இருந்தால் எண்ணெயாக கசிஞ்சு வரும். அதனால் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி தாளிச்சுக்கிறோம். இதுக்கு தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி ஒரு பத்து வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு பத்து சின்ன வெங்காயம் ஒன்றா ரெண்டாக அரைச்சி வச்சுருக்கிறேன். பச்சை மிளகாய் ஒரு அஞ்சு மிளகாய் எடுத்து ஒன்றா ரெண்டாக தட்டி வச்சுருக்கிறேன். பூண்டு பத்து பூண்டு எடுத்து ஒன்றா ரெண்டாக தட்டி வச்சுருக்கிறேன். ஒரு ஏழு தக்காளி எடுத்து லைட்டாக மிக்சியில் போட்டு அடித்து வச்சுருக்கிறேன். புளி பார்த்திங்கன்னா பாருங்கள், இந்த அளவு நான் எடுத்து ஊற வச்சுருக்கிறேன். நிறையாவே எடுத்து ஊற வச்சுருக்கிறேன். மீன் குழம்புக்கெல்லாம் புளி கண்டிப்பாக நிறையா ஊற்றணும். எனக்கு வந்து மீன் மண்டை நிறையா இருக்கிறனால இரநூறு கிராம் அளவு நான் புளி ஊற வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம தாளிச்சுக்கலாம். இன்றைக்கி கமெண்ட் பார்த்துடலாம். யார் யாரெல்லாம் எப்படி யாரெல்லாம் கமெண்ட் போட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். புதுசாக நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஒருத்தரோடதே படிச்சுட்டே இருக்கக்கூடாதுல்ல. அதனால் இப்போ புதுசாக வந்தவங்களுடைய கமெண்ட்டை இன்றைக்கி பார்க்கலாம் வாங்க.
புதுசாக வந்தவங்களுடைய கமெண்ட்னு சொன்னேன். ஆனால் ராதிகா நமக்கு ஃபர்ஸ்ட்ல இருந்தே வந்து பார்த்துட்டு இருக்கிறவங்க, அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம லாஸ்ட்டாக போட்ட அங்கணன் நன்று அங்கண்ணன் பாணி கோழி பிரியாணி செய்து சாப்பிட்டோம், நன்றாக இருந்தது அப்படின்னு சொல்லி அவங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
ஆமாம், ராதிகா செஞ்சு பார்த்தாங்களாம்மா.
Thank you. பாருங்க, அவங்க உடனே அம்மா நீ லாஸ்ட்டாக போட்ட வீடியோ உடனே செஞ்சு பார்த்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
ராதிகா வந்து எப்பவுமே வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு வீடியோவிலேருந்து பார்த்துட்டே இருக்கிறாங்க. அதே மாதிரி நாங்கள் என்ன செஞ்சாலும் செய்கிறதெல்லாம் அவங்க வந்து செஞ்சு பார்த்துட்டு எனக்கு அப்போவே அனுப்பிச்சி விடுவாங்க. அம்மா நான் என்னது செஞ்சேன் நல்லா வந்துச்சும்பாங்க, நல்லா வந்தால் நல்லா வந்துச்சும்பாங்க. கொஞ்சம் ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் அவங்களே கேட்பாங்க, அம்மா நான் இந்த மாதிரி இன்றைக்கி ஆயிருக்குது, நான் என்ன மிஸ்டேக் பண்ணியிருப்பேன்னு சொல்லுங்கம்மா அப்படின்னு கேட்பாங்க. அப்புறம் நான் அதை சொன்னேன்னா சரி பண்ணிக்குவாங்க. அதே மாதிரி இப்போ நம்ம செஞ்ச அங்கனம் பிரியாணி செஞ்சு பார்த்துருக்குறாங்க, நல்லா வந்திருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நம்ம லாஸ்ட் வீடியோ சிக்கன் சவர்மா வீடியோவில் வந்து நிறைய பேர் என்ன கமெண்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, அம்மா சிக்கன் சவர்மா வந்து நான் செஞ்சதும் இல்லை சாப்பிட்டதும் இல்லை, ஆனால் நீங்கள் செய்கிறத பார்க்கும் பொழுதே ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி ஃபீலாக இருக்குமா, நான் கண்டிப்பாக செஞ்சு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சிலர் வந்து அம்மா நான் சிக்கன் சவர்மா பசங்கள்லாம் கேட்பாங்க, ஆனால் வந்து அதை செய்கிறதுக்கு நிறைய ப்ரொசீஜர் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பண்ணலை, ஆனால் நீங்கள் செய்கிறத பார்க்கும் பொழுது ரொம்ப ஈஸியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ நான் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் கமெண்ட்டில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஃபர்ஜானா அஜ்மா அவங்களும் அதே மாதிரி சொல்லியிருந்தாங்க. அடுத்தது ரேணுகா கிரியேஷன் அவங்களும், அப்புறம் ராஜி ஈஸ்வரி அவங்களும் வந்து நான் முதல் முறையாக ஷவர்மா பார்க்குறேம்மா, நானும் செஞ்சு பார்க்குறேன் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஆ இவங்க தான் ஏஞ்சல் வைத்தியன், இவங்க தான் சொன்னது எங்கள் பசங்க அடிக்கடி கேட்பாங்க, ஆனால் கஷ்டமாக இருக்கும் இந்த ரெசிபின்னு சொல்லிட்டு நான் செய்யலை, பட் இப்போ உங்களை பார்த்துட்டு நான் செஞ்சு பார்த்துட்டு சொல்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்தது அப்படின்னு எங்களுக்கு சொல்லுங்கள். அப்புறம் நம்ம ரெகுலராக சொன்னோம் இல்லையா, நான் போன வீடியோலேயே சொன்னோம், கொஞ்சம் அப்படியே இந்த வீடியோஸ் எல்லாமே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள் அப்படின்னு. லாஸ்ட் வீடியோலேயே லக்ஷ்மி ஸ்ரீஜா அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து இன்ஸ்டாகிராம்லேருந்து நிறைய பேர் வந்து ரெண்டு பேரும் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாங்க. இந்த வீடியோஸ்லேயுமே புது புது சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து வந்திருக்காங்க. அவங்களும் உள்ளே வரும்பொழுது I invited by Lakshmi Sreeja அப்படின்னு அட்டண்டன்ஸ் போட்டுறாங்க. ஸோ வந்து பர்சனலி நாங்கள் லக்ஷ்மி ஸ்ரீஜா அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய thank you வந்து சொல்லிக்கிறோம். Thank you so much. இதே மாதிரி இன்னும் கூட எல்லாருமே உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் சொல்லி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள்.
அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸு உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களே சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி சப்ஸ்கிரைப் வாங்கி கொடுங்க, எங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும்.
ஓகே, அடுத்து நமக்கு ரெகுலராக எப்பவும் கமெண்ட் பண்ணுற வந்து கார்த்திகா சதீஷ், தன்வீர் இர்ஃபான், முல்லை ஜெய், கிருஷா கார் அவங்க எல்லாருமே வந்து காஞ்சனா அவங்க எல்லாருமே வந்து ரெகுலராக எப்பவும் போல் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் நம்ம கிருஷா அவங்கள வந்து லாஸ்ட் வீடியோவில் வந்து உங்கள் நேம் என்ன அப்படிங்கிற மாதிரியே கேட்டிருந்தோம். அவங்க அது டீட்டெயிலாக வந்து சொல்லியிருந்தாங்க. அவங்க நேம் வந்து உஷா. இப்போ உங்கள் பேரை தெரிஞ்சுக்கிட்டதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ இதே மாதிரி இந்த வீடியோஸையும் தொடர்ந்து பாருங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வச்சு குழம்பு தாளிக்கிறதுக்கு பாத்திரம் காஞ்சிட்ருக்குது. நல்லெண்ணெய் தான் விடணும். இந்த மீனுக்கு வந்து எண்ணெய் கம்மியாகவே விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவு தான் நான் விட்டுருக்குறேன், நிறைய வேண்டாம். கொஞ்சமாக சோம்பு, இந்த அளவு வெந்தயம் போட்டுக்கிறேன். இப்போ வெந்தயம் சோம்பெல்லாம் செவந்துருச்சு. தட்டி வச்சுருக்கிற பூண்டை போட்டுக்கலாம்.
நம்ம தட்டி வச்சுருக்கிற பச்சை மிளகாய் இடித்து வச்சுருக்கிறேன், இதையும் சேர்த்துக்கலாம். இந்த பச்சை மிளகாயை இந்த எண்ணெய்க்குள்ள போட்டு நம்ம இடித்து வதக்கும் பொழுது அது ஒரு வாசம் நல்லாயிருக்கும், இந்த டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. பச்சை மிளகாயெல்லாம் நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதங்கணும். பச்சை மிளகாயெல்லாம் நல்லா செவந்துருச்சு. இப்போ நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த சின்ன வெங்காயத்தை அதில் சேர்த்துக்கலாம். இதுவும் கொஞ்சம் நல்லா செவக்கட்டும். இப்போ வெங்காயம் கொஞ்சம் வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். தேங்காயெல்லாம் ஊற்ற போகிறதில்ல, அதனால இந்த வெங்காயம் நம்ம அரைச்சி போட்டிருக்கிறோம். தக்காளியும் நல்லா நம்ம அரைச்சிருக்கிறோம் ஓரளவு. அதனால் குழம்பு ஓரளவு கெட்டியாகவே இருக்கும், போதும். அதுக்கு மேலே வந்து நம்ம தேங்காயெல்லாம் ஊற்றினோம்னா நல்லா இருக்காது குழம்பு. நல்லா வதங்கிருச்சுன்னா பாருங்கள், கீழே அடி பிடிக்கிற மாதிரி வரும். இப்படி வந்தாலே நல்லா வதங்கிருச்சுன்னு அர்த்தம். இப்போ இதில் அரை ஸ்பூனு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூனு வெறும் மிளகாத்தூள், இப்போ இதெல்லாம் கிண்டிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த தக்காளி அதை சேர்த்துக்கலாம். இந்த மசாலைக்கு தகுந்த அளவு உப்பு போட்டுக்கோங்க. வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். பாருங்க, ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூனு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. கொஞ்சம் போல் தண்ணி கூட என்ன வேணாலும் விட்டுக்கலாம். தண்ணி விட்டு நல்லா அந்த எண்ணெய் கசிஞ்சு வர்ற வரைக்கும் வதக்கணும். இதில் லைட்டாக தண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் மசாலா வந்து நல்லா கொதித்து வேகும். நல்லா கொதித்து வேகட்டும். இப்போ இதில் கொஞ்சம் போல் கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். தூவி லைட்டாக கிளறி விட்டுட்டு இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற இந்த புளியை இப்போ சேர்த்துக்கலாம். நான் கெட்டியாக கரைச்சி வச்சுருக்கிறேன். மீன் நிறையாங்கிறதுனால நான் நிறைய நிறைய புளி ஊற்றிருக்கிறேன். ஊற்றிட்டு இப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு கெட்டி வேணுமோ அந்த அளவு இதில் தண்ணி ஊற்றிக்கோங்க. குடிச்சு பார்த்துட்டு உங்களுக்கு புளி பத்தலைன்னா மறுக்கா கலக்கி விட்டுக்கோங்க. இதில் இப்போ நம்ம வந்து எண்ணெய் கம்மியாக தான் விட்டுருக்குறோம். மீன் போட்டோடனே நிறைய இதிலே எண்ணெய் வரும். அதனால் இப்போ பாருங்கள், எண்ணெய் இல்லாமல் தான் இருக்குது. இந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ இது கொதிக்கட்டும், மூடி வச்சிடலாம்.
இன்றைக்கி என்ன டிப்ஸ் பார்க்க போகிறோம்னா, வெண்டைக்காயை அந்த வலுவலுவலுன்னு இருக்கும், வலுவழுப்பு போகிறதுக்கு நிறைய பேர் எண்ணெய் ஊற்றி ரொம்ப நேரம் வதக்குவாங்க. அந்த மாதிரியெல்லாம் செய்யாமல் வெண்டைக்காயை நீங்கள் வெட்டி வச்சுட்டு இத்தினோண்டு புளியை தண்ணிக்குள்ள போட்டு நல்லா கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டு இந்த வெண்டைக்காயை அதில் போட்டு அடுப்பில் வச்சு ஒரு கொதி வர விடுங்க. ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. ஒரு கொதி வர விட்டு எடுத்து வடிச்சிட்டிங்கன்னா அந்த வலுவழுப்பே சுத்தமாக இருக்காது. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதில் செஞ்சுக்கலாம். வலுவழுப்பு போயிடும். ஏன்னா போட்டு ரொம்ப நேரம் வதக்கிக்கிட்டே இருக்கணும் அந்த வலுவழுப்பு போக. இது ஈஸியாக இருக்கும். பாருங்க, நல்லா கொதிக்குது. மீனோட நடு பீஸ் போடுறதுனா தான் நல்லா கொதிக்க வச்சு போடணும். இதுக்கு வந்து லைட்டாக கொதிச்சாலே போதும். லைட்டாக ஒரு கொதி வந்தாலே போதும். இப்போ நம்ம மீனெல்லாம் எடுத்து போட்டுக்கலாம். இப்போ எல்லா மண்டை போட்டாச்சு. இது நல்லா கிண்டியெல்லாம் விடலாம், ஒன்றும் உடையவெல்லாம் செய்யாது. நம்ம பீஸாக இருந்தால் தான் உடஞ்சி போயிருமுன்னு பயப்படணும். இது வந்து இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இது நல்லா கொதிக்கணும். கொதித்து இதில் இருக்கிற அந்த மீனில் இருக்கிற அந்த சாறு இறங்குனாலே போதும். நம்ம பீஸு திங்கிறோமா திங்கலையா இருக்கட்டும், இந்த இதில் இருக்கிறது ஃபுல்லாக சாரெல்லாம் குழம்புல இறங்கணும். இப்போ இப்படியே இருக்கட்டும். ஒரு ரெண்டு கொதி வரட்டும், நான் காட்டுறேன். இப்போ பாருங்கள், நம்ம கம்மியாக தான் எண்ணெய் ஊற்றிருந்தோம். இப்போ எவ்வளவு எண்ணெய் கசிஞ்சு வந்து நிற்கிது பாருங்கள். அதனால் எப்போவுமே வந்து நெய் மீனுக்கெல்லாம் எண்ணெய் நிறைய சேர்த்துக்கக்கூடாது. கம்மியாக ஊற்றினாலே போதும். அதில் இருக்கிற அந்த எண்ணெய் கசிவு நிறைய அதிலேருந்து வரும். பாருங்கள், ஃபுல்லாக கொதிச்சு எண்ணெய் எவ்வளோ எண்ணெய் வந்து நிற்கிது பாருங்கள். இப்போ இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். சூப்பராக நல்லா கொதிச்சிருச்சு, நல்லா வாசமாக சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம இறக்கிடலாம். இப்போ மீன் மண்டையை வச்சு ஒரு குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப அருமையாக வந்திருக்கு, நல்லா வாசமாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் மீன் வாங்குனீங்கன்னா இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக மண்டையெல்லாம் வேஸ்ட் பண்ணிடாமல் வாங்கிட்டு வந்து அந்த குழம்பு வச்சு சாப்பிடுங்க. குழந்தைங்களுக்கு கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும்.
நீங்களும் இதே மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.